வணக்கம் dpk talks. sakthivel சீரியலில் தேனம்ன்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவங்க தான் sandhya அவங்க. கண்மணி சீரியலில் தன்னோட கெரியரை தொடங்கி சுந்தரினியும் சுந்தரனானும் நம்ம வீட்டு பொண்ணுன்னு பல சீரியல்களையும் இவங்க நடிச்சிருக்காங்க. இப்போது கரண்ட்டாக sakthivel நலைதமைந்து ரெண்டு சீரியலையுமே நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில் sandhya அவங்களுக்கு முரளிகிருஷ்ணன்றவங்களோட திருமண நிச்சயதார்த்தம் இப்போது நடந்திருக்கு. வர ஞாயிற்றுக்கிழமை திருமணம் நடைபெற இருக்கு. இந்த திருமணம் அரேஞ்ச் marriage தான். ஆனால் சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்னென்னா, sakthivel சீரியலில் sandhya அவங்க சாந்தி அவங்களோட மருமகளாக நடிப்பாங்க. இப்போது நிஜ வாழ்க்கையில் சாந்தி அவங்களோட மகனை தான் இப்போது sandhya அவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க. இதனால் நிஜ வாழ்க்கையிலையுமே அவங்க மருமகளாக மாறப்போகிறாங்கன்ற தகவல் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. sandhya Muralikrishnan இருவருக்குமே dpk talk சார்பாக எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். dpk talks இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.